Namaste to all, welcome to my channel SK Hindi Learning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு குட்டி குட்டி ஹிந்தி வார்த்தைகள், அதோட மீனிங் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. Because Hindi பேசுகிறதுக்கு இந்த வார்த்தைகள் எல்லாமே அடிப்படை வார்த்தைகள். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய, என்னுடைய அப்படின்னா எப்படி சொல்லுவோம் ஹிந்தியில் அப்படின்னா மேரா அப்படின்னு சொல்லணும். என்னுடைய அப்படின்னா மேரா. நான் சொல்கிற ஒவ்வொரு வேர்ட்ஸுமே நீங்கள் ஒரு நோட்ஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னுடைய அப்படின்னா இப்போ இங்கிலீஷில் வந்து மை அப்படின்னு சொல்லுவோமா, ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? மேரா, மேரா. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா உன்னுடைய. இப்போ என்னுடைய அப்படின்னா மேரா அப்படின்னு சொல்லுவோம். உன்னுடைய அப்படின்னா தும்ஹாரா, யுவர் அப்படின்னு சொல்லுவோமா, தும்ஹாரா, மேரா தும்ஹாரா. உன்னுடைய பெயர் என்ன அப்படின்னா தும்ஹாரா நாம் கியா ஹே அப்படின்னு கேட்போம். ஸோ அதே மாதிரி தான் உன்னுடைய அப்படின்னா தும்ஹாரா. ஓகே, சப்போஸ் நம்முடைய, அவர், எங்களுடைய அப்படின்னா அதுக்கு ஹிந்தியில் ஹமாரா, ஹமாரா அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். நம்முடைய, எங்களுடைய, ஹமாரா, நம்முடைய ஹமாரா, எங்களுடைய ஹமாரா. ஓகே, அதே மாதிரி உங்களுடைய, தங்களுடைய. ஸோ அந்த உங்களுடைய, தங்களுடைய அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்பெக்டாக இருக்குது. ஓகேவா? ஸோ உங்களுடைய அப்படின்னா அதை ரெஸ்பெக்டாக சொல்கிறது நம்ம எப்படி ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஆப்கா, ஆப்கா, ஆப்கா. ஆப்கா நாம் கியா ஹே, உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்கணும். ஓகேவா? உங்களுடைய, தங்களுடைய, இது மாதிரி சேம் ப்ரொனவுன்சியேஷன் வந்தால் ஆப்கா அப்படின்னு யூஸ் பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் இவனுடைய. இவன் அப்படின்னா அது வந்து என்னது? பாய், ஸோ his. இவளுடைய ஃபீமேல் ஹெர். இதனுடைய ஏதாச்சும் ஒரு திங்ஸ், ஸோ வந்து இட் அப்படின்னு சொல்லணும். ஸோ இவனுடைய, இவளுடைய, இதனுடைய, இது மூணு வந்துச்சுன்னா நம்ம எப்படி ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்னா இஸ்கா அப்படின்னு சொல்லணும். எப்படி சொல்லணும்? இஸ்கா. இவனுடைய, இவளுடைய, இதனுடைய, இஸ்கா. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். சேம் அதே மாதிரி தான் அவனுடைய, அவளுடைய, அதனுடைய. அவனுடைய அப்படின்னா ஹிஸ் மேல், அவளுடைய அப்படின்னா ஃபீமேல் ஹெர், அதனுடைய அப்படின்னா பொருள் இட்டு. ஸோ இது மாதிரி அவனுடைய, அவளுடைய, அதனுடைய அப்படின்னா உஸ்கா. இவனுடைய அப்படின்னா இஸ்கா, அவனுடைய அப்படின்னா உஸ்கா அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து யாருடைய, யாருடைய பெண் அப்படின்னு கேட்போமா? ஸோ கிஸ்கா பெண். ஸோ யாருடைய அப்படின்னா கிஸ்கா, கிஸ்கா அப்படின்னு சொல்லணும். இங்கிலீஷில் பார்த்தீங்க அப்படின்னா ஹூஸ் அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ யாருடைய அப்படின்னா கிஸ்கா. கிஸ்கா கிதாப் ஹே, யாருடைய புத்தகம்? கிஸ்கா பென் ஹ, யாருடைய பேனா. ஸோ இது மாதிரி தான் ஹிந்தியில் ஒரு ஒரு வேர்டுக்கும் மீனிங் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு நோட்ஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் ரீகால் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், இவருடைய, இவர்களுடைய, இவைகளுடைய. ஸோ இதுக்கு எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்னா இது கொஞ்சம் ரெஸ்பெக்டாக இருக்குது. இவருடைய, ஸோ அது வந்து இவருடையங்கிறது ஒரு மேல், இவர்களுடைய ஃபீமேல், இவைகளுடைய ஒரு திங்ஸ், ஸோ there அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்துச்சுன்னா இன்கா அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், இன்கா. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், அவருடைய, அவர்களுடைய, அவைகளுடைய. இது வந்துச்சுன்னா உன்கா, உன்கா. ஸோ டிஃப்ரென்ஸ் பாருங்களேன். அவனுடைய, அவளுடைய, அதனுடைய அப்படின்னா உஸ்கா. அவருடைய, அவர்களுக்குடைய, அவைகளுக்குடையன்னு ரெஸ்பெக்டாக சொன்னோம்னா உன்கா அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ஓகேவா? So this is the difference. Okay, next one வந்து கின்கா. கின்கா அப்படின்னா எவருடைய, எவர்களுடைய, எவைகளுடைய. இந்த உடைய, உடையன்னு வந்தாலே இதுவுமே வந்து கொஞ்சம் ரெஸ்பெக்டாக நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ வந்து இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஹூஸ் அப்படின்னு சொல்லணும். ஹிந்தியில் வந்து கின்கா அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? கின்கா அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஹிந்தி பேசணும் அப்படின்னா ஒவ்வொரு ஹிந்தி வேர்ட்ஸ் அதோட மீனிங் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் ஒரு ஃப்ளோவாக வந்து ஹிந்தி வந்து பேச முடியும். ஸோ நிறைய வேர்ட்ஸ் தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன், பெயர், நேம். இங்கிலீஷில் நேம், ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? நாம் அப்படின்னு சொல்லணும். பெயர் அப்படின்னா நாம். ஓகே, நிறம், கலர். இதுக்கு எப்படி ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? ரங். ஸோ நம்ம கலர் அப்படின்னு கேட்போமா, ரங் அப்படின்னு சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிள், என்ன கலர் அப்படின்னு நம்ம ஹிந்தியில் கேட்போம், what colour இங்கிலீஷில். ஸோ ஹிந்தியில் எப்படி கேட்கணும்? கியா ரங். ஓகேவா? கியா ரங் அப்படின்னு நம்ம கேட்கணும். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், கருப்பு. கருப்புனா கருப்பு கலர். ஸோ அதுக்கு என்ன சொல்லணும்? பிளாக் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோமா? ஹிந்தியில் வந்து காலா அப்படின்னு சொல்லுவோம். காலா அப்படின்னா பிளாக் கலர்னு பேர். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், கட்டிடம். கட்டிடம்னா பில்டிங். பில்டிங் அப்படின்னா ஹிந்தியில் மகான். மகான். கட்டிடம், பில்டிங், மகான். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன், அரசாங்கம். அரசாங்கம் அப்படின்னா கவர்மெண்ட். ஸோ கவர்மெண்ட் அப்படின்னா ஹிந்தியில் சர்க்கார். சர்க்கார். கவர்மெண்ட் அப்படின்னா சர்க்கார். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், அருகில், பக்கத்தில் அப்படின்னு சொல்லுவோமா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா நியர், have, has அப்படின்னா அதுக்கு எப்படி ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்னா கே பாஸ் அப்படின்னு சொல்லணும். கே பாஸ். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து அலுவலகம், ஆஃபீஸ். இதை எப்படி ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம்? தஃப்தர். தஃப்தர். ஓகேவா? தபால் நிலையம். தபால் நிலையம்னா போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸ் எப்படி ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம்? டாக்கர். டாக்கர்.
டாக்கர். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் வேலை. வேலை அப்படின்னா ஒர்க்கு. ஸோ ஒர்க் எப்படி ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? Com. Okay, Hindi reading practice for kids அந்த வீடியோஸ் வந்து ஆன்லைனில் நம்ம அப்லோட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ ரீடிங் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான அப்டேட் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஹிந்தி எப்படி ரீட் பண்ணுறது கிட்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக அப்லோட் பண்ணலாம். ஓகே, வேலை அப்படின்னா ஒர்க், ஒர்க் அப்படின்னா காம். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பல. பல அப்படின்னா மெனி. மெனி எப்படி சொல்கிறது? கை, கை. ஓகேவா? மக்கள், மக்கள்னா பீப்புள். பீப்புள்னா ஹிந்தியில் என்னது? லோக், லோக், லோ இக், லோக். ஓகேவா? நாடு கண்ட்ரி. கண்ட்ரி அப்படின்னா ஹிந்தியில் தேஷ், தேஷ். மாட்டு வண்டி, மாட்டு வண்டி இங்கிலீஷில் புல்லக் காட், ஹிந்தியில் பைல் காடி, பைல் காடி. ஓகே, கோதுமை. கோதுமைனா ஹிந்தியில் கேஹூ, இங்கிலீஷில் வீட். ஸோ கோதுமை அப்படின்னா கேஹூ, கேஹூ. ஓகே, நடந்து ஆன் ஃபுட். பைதல், பைதல். நடந்து வா அப்படின்னா, இப்போ நடந்து அப்படின்னா பைதல் அப்படின்னு சொல்லுவோமா? வா அப்படின்னா ஆவோ. ஸோ நடந்து வா அப்படின்னா எப்படி சொல்லணும்? பைதல் ஆவோ, இல்லைன்னா பைதல் ஆ அப்படின்னு சொல்லணும். ஓகே, இப்போ நான் ஒரு கொஷின் கேட்குறேன். நடந்து போ, இதை எப்படி ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நடந்து போ மென்ஷன் பண்ணுங்கள். நடந்து அப்படின்னா பைதல். உணவு, உணவுன்னா என்னது? கானா. உணவு அப்படின்னா கானா. ஸோ இன்றைக்கி பார்த்த ஹிந்தி வேர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் SK Hindi Learning subscribe பண்ணிக்கோங்க. தன்யவாத் டு ஆல்.